வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. Sashti விரதம் ரெண்டாம் நாள், ரெண்டாம் படை வீடு திருச்செந்தூர், சூரனை வென்ற இடம். முருகப்பெருமானோட ஆறு முகங்கள்ல ஒவ்வொரு முகமும் ஒரு ஒரு விஷயத்தை நமக்காக கொடுக்கக்கூடியது. அதே போலதான் சஷ்டி விரதத்துல ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய விரதங்கள். முதல் நாள் பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்காக நம்ம இருக்கிறோம். இரண்டாம் நாள் விரதம் எதுக்காகனா தீர்க்க சுமங்கலி வரம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வரம். அதை நம்ம தான் அதை தான் நம்ம முருகர் பெருமான் கிட்ட கேட்க போறோம். முதல் நாள் விரதம் முடிஞ்சு நிறைவு செஞ்ச உடனே ரெண்டாம் நாள் கலசத்துக்கு புதிய பூ மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும். புதிய பூனா நம்மளும் வந்து இந்த முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூ, செவ்வரளி பூவை சாத்தி காலை மாலை ரெண்டு வேளையும் கண்டிப்பாக பூஜை செய்யுங்க. கலசத்துக்கு முன் போட்ட அந்த சட்கோண கோலம் புதுசாக ஒரு கோலம் போடுங்க. போட்டுட்டு அந்த கோலத்தில் ரா என்ற எழுத்து மேலே நெய் விளக்கை ஏற்றுங்க. ரா என்ற எழுத்து மேலே நெய் விளக்கு ஏற்றும் போது தாமரை தண்டு இல்லை வாழைத்தண்டில் திரியால் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் விளக்கு திரி ஏற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓம் சரவணபவா ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த சரவணபவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை காலையும் மாலையும் ஜபிங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமாக பருப்பு பாயசமும் தேங்காய் சாதமும் ரெண்டாவது நாள் வச்சு முருகனை வழிபடணும். ரெண்டாவது நாள் என்ன பண்ணுங்கன்னா, யாராவது ரெண்டு சுமங்கலி பெண்களை வீட்டுக்குள்ளே அழைச்சி அவங்களுக்கு வயிறார உணவளிங்க. அப்புறம் உங்களால் முடிஞ்ச தாம்பூலம் பொண்ணு கொடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வெத்தலை வாத்த வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம் வெற்றிலை வாழைப்பழம் தேங்காய். ஸோ உங்களால் என்னென்ன மங்கள பொருட்கள் தர முடியுமோ, மாங்கல்யம் கொடுக்க முடிஞ்சால் மாங்கல்யம் தரலாம், இல்லை ஜாக்கெட் பிட் கொடுக்குறதுனா கொடுக்கலாம், இல்லை சாரியே எடுத்து தர அளவுக்கு என்னால் முடியலாம் நீங்கள் எடுத்து தரலாம். ஸோ எடுத்து தந்து அவங்கள சந்தோஷமாக அனுப்பி வைங்க. கந்த சஷ்டி விரதத்தில் சுமங்கலி பெண்களுக்கு தானம் வழங்குவது ஏன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முருகப்பெருமானோட அவதார நோக்கமே தேவர்களை துன்புறுத்திய சூரபத்மனை வதம் செஞ்சு தேவர்களை காப்பாற்றணும். தேவர்கள் தலைவி இந்திரனின் மனைவி இந்திராணிக்கு மாங்கல்ய பாக்கியம் தரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த விரதமே ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது முருகப்பெருமானோட கந்த சஷ்டியில நம்ம விரதம் இருந்து நம்ம கணவரோட ஆயுளுக்காக நம்ம வேண்டும் போது கணவரின் ஆயுள் வந்து பலப்படும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். வாழ்க்கையில நமக்கு வர ஒரு ஒரு துன்பங்களும் பனி போல விலகிடும். முருகன் வென்ற இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல போய் நிறைய பேர் இந்த ஆறு நாள் விரதம் அனுஷ்டிப்பாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போக முடியாதவங்க நம்ம கலசத்துல இருக்க முருகனையே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனாக பாலசுப்ரமணிய சுவாமியாக, சண்முகர் நாதனாக வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில நம்ம கேட்ட எல்லா பலன்களும் கிடைக்குங்க. திருச்செந்தூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த உயர்ந்த கோபுரம் அப்படியே வந்து அந்த உயர்ந்த கோபுரத்தோட காலடியை தொட்டு தொட்டு போகிற அந்த அலையோட சத்தம் ரொம்ப அமைதியான ஒரு அழகான இடங்க திருச்செந்தூர் முருகர் கோயில். வாழ்க்கையில் உங்களால் முடிஞ்ச ஒரு முறையேனும் திருச்செந்தூர் கோயிலை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அதுவும் இந்த சூர சம்ஹாரம் நடக்கிற நேரத்தில் திருச்செந்தூர் கோயிலே கடலாக கடல் அலையாக கூட்டம் கூட்டமாக மக்கள் நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த சூர சம்ஹாரம் இரண்டாம் நாளில் நம் கணவருக்காக நாம் கேட்கும் அனைத்து வரங்களும் முருகப்பெருமான் நமக்கு அருள்வார். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.